வணக்கம். தமிழக ஆளுநர் RN Ravi தமிழக பொருளாதார வளர்ச்சி உகந்த வேகத்தில் இல்லை என்று கூறியுள்ளார். தேசிய சராசரியை விட தமிழக வளர்ச்சி மந்தமானது. GDP, முதலீடுகள், உள்கட்டமைப்பில் பின்தங்கியுள்ளதாக அவர் தரவுகளை மேற்கோள் காட்டினார். கர்நாடகா, குஜராத் போன்ற மாநிலங்களை விட முதலீடுகளில் பின்தங்கியுள்ளது. 2025 இல் இந்தியாவில் கையெழுத்தானகளில் 5% மட்டுமே தமிழகத்திற்கு. மாநிலம் முழு திறனை எட்டவில்லை. கல்வி, உள்கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் தேவை என்று வலியுறுத்தினார். இருப்பினும் 2024-25 இல் 11.2% வளர்ச்சி பதிவு. 2032-33 க்குள் $1 டிரில்லியன் பொருளாதார இலக்கு. ஆளுநரின் கருத்துக்கள் எதிர்கால உத்திகளுக்கு விவாதத்தை தூண்டுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறியுங்கள்.